الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وطهر بيتي للطائفين والقائمين والركع السجود. صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக பரக்கத் பொருந்திய மாதமான ரஜபிலிருந்து இன்னும் அதிக பரக்கத்தும் அல்லாஹுடைய அருளும் கிடைக்கக்கூடிய மாதமான ரமலானை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ரமலானுக்காக பல தயாரிப்புகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதுபோன்று பள்ளியையும் தயாரிப்பு நடந்துகிட்டு இருக்கு. கஞ்சி காய்ச்சுவது, பள்ளியை சுத்தம் செய்வது என்பதாக பல கட்ட தயாரிப்புகள் ரமலானை முன்னோக்கி இந்த ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகமும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, அதுல மிக முக்கியமான விஷயம் ரமலானிலே மஸ்ஜிதுகள் சுத்தப்படுத்தக்கூடிய விஷயம், மஸ்ஜிதுகள் பரிசுத்தமாக வைத்திருக்கக்கூடிய அந்த விஷயம் இருக்கிறதே மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். ரமலான் மட்டுமல்ல, மற்ற இதர மாதங்களிலும் மஸ்ஜிதுகளை பேணுவது, மஸ்ஜிதுகளை சுத்தப்படுத்துவது என்பது மிக அவசியமான ஒரு விஷயமாகும். அதுக்காக தான் தனியாக அதுக்கான நபர்களை நாம் நியமிக்கின்றோம். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட சுத்தம் செய்ய பணியிலே சுத்தம் செய்யக்கூடிய அந்த முஅத்தினோ அந்த பள்ளியில் உள்ளவர் மட்டுமல்ல, அதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த பணி என்னுடையது என்பதாக எண்ண வேண்டும். இந்த பணி என்னுடையது என்பதாக எண்ண வேண்டும். காரணம் என்ன பாருங்க, அதற்கான ஆர்வத்தை ஊட்டுகிறது இஸ்லாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மேலும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இருவரும் பைத்துல்லாவை அல்லாஹ் கட்டச் சொல்கிறான். காபத்துல்லாவை கட்டுகிறார். கட்டி முடித்த பிறகு அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு ஆயத்திலே இருவருக்கும் ஒரு உபதேசம் செய்கிறான். வத்தஹிர் பைத்திய லித்தாயிஃபீன். இந்த பைத்துல்லாஹ்வை நீங்க என்ன செய்யுங்க நபி இப்ராஹிமே, உங்களுடைய மகனாருடன் என்ன செய்யுங்கள், நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்? ஏன்னா அதை தவாப் செய்ய வருவார்கள். அப்ப தவாப் செய்யக்கூடிய இடம் அந்த காபத்துல்லா, அதனுடைய கட்டிடம், இதெல்லாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதாக தனக்காக வீட்டை கட்ட சொல்லிய அல்லாஹ் தன்னுடைய நேசரான நபியை பார்த்து, நபியுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் நபியை பார்த்தும் அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். கூறிவிட்டு அதை விட அல்லாஹ் நிற்கவில்லை. இந்த தவாஃபை மட்டுமல்லாமல் வல் காயிமீன், அதில் நின்று தொழக்கூடியவர்கள் இருப்பார்கள். வர் ருக்காஇ, அதில் என்ன செய்வார்கள்? ருக்கு செய்வார்கள். வல் சுஜூத், மேலும் சுஜூதுகளை செய்வார்கள். எனவே என்ன செய்யுங்கள்? ஃபதஹிர் பைத்திய லில்லா, அல்லாஹ்வுடைய இந்த பைத்தை அல்லாஹ்விற்கு என்ன செய்யுங்க, நீங்க சுத்தப்படுத்துங்கள் என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறார். உலகத்தில் உள்ள எல்லா மஸ்ஜிதுடைய தலைமை என்று பார்த்தால் மக்கா மதீனால உள்ள மஸ்ஜிதுகள் தான். அப்ப அதை கட்டின நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறினான் என்று சொன்னார். சகோதரே, இப்ராஹிம் நபி நாம் உயர்ந்தவர்களா அல்லது இஸ்மாயில் நபியை விட நாம் உயர்ந்தவர்களா? எனவே மஸ்ஜிதுகள் சுத்தம் செய்யும் பணியிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். என்ன சகோதரே, மஸ்ஜிதை சுத்தம் செய்யும் பணியிலே ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். என்ன கட்டளை அல்லாஹ் சுஜூது செய்யக்கூடிய, ருக்கு செய்யக்கூடிய, மேலும் தொழுகைக்காக நிற்கக்கூடிய, தவாப் செய்யக்கூடிய இடங்கள் என்ன செய்யுங்க, பரிசுத்தப்படுத்துங்கள். அது ஒரு பகுதி நமக்கு நடக்குது இல்லையா? கண்ணியமானவர்களே, இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை பார்த்து கட்டளையிடுகின்றான். அல்லாஹ்வுடைய வீட்டை என்ன செய்யுங்க, சுத்தமாக வச்சுக்குங்க நபிமார்களே என்பதாக இப்ராஹிம் நபியை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான். கண்ணியமானவர்களே, இது முக்கியமான விஷயம். என்ன பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மஸ்ஜித் சுத்தம் செய்வது சம்பந்தமா பல நன்மாராயத்தை கூறியிருக்காங்க. பல முறை நம்மை இதிலே இணைக்க வேண்டும், ஆர்வப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பயான், இந்த குறிப்புகள் எல்லாம்.
இதனுடைய நோக்கம் நமக்கு இந்த ஞானத்தோடு நாம் ஆர்வப்பட்டு நம்முடைய மறுமை நலனுக்காக ஏதாவது பள்ளியின் தொடர்புல செய்ய வேண்டும். இதோ இந்த ரமலானுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வாரம் ஏதோ ஒன்று நமக்கு பிடிச்சது அல்லாவுக்கா நம்ம செஞ்சுட்டு மறுமையில வாங்கிக்கலாம். இதுதான் நோக்கம். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பதிவு செய்ததாக இப்னு மாஜால வருகிறது, மன் அஹ்ரஜ அதன் மினல் மஸ்ஜிதி, யார் மஸ்ஜிதிலே ஒரு தொல்லை தரக்கூடிய அல்லது ஒரு குப்பை போன்ற விஷயங்களை அந்த மஸ்ஜிதிலிருந்து வெளியாக்குவாரோ, தொழக்கூடிய வரவங்களுக்கு ஒரு கராகத்தை ஏற்படுத்தக்கூடிய, வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருளை, ஒரு விஷயத்தை மஸ்ஜிதிலிருந்து வெளியாக்குவாரோ, பனல்லாஹு லஹு, அல்லாஹ் அவருக்காக கட்டுகிறான் என்னத்தை, பைத்தன் ஃபில் ஜன்னதி, சொர்க்கத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியாருக்காக வீட்டை கட்டுகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அவங்களுடைய சஹாபி சொல்றாங்க. அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார். பாருங்க சகோதரர்களே, அப்ப பள்ளியில சுத்தம் என்பது மிக ரொம்ப நேரம் எடுக்காது. சின்ன அசுத்தம் பார்க்கிறோம், ஏதோ நம்ம மனசுல பட்டது ஒரு பேப்பர்ல தொடச்சு போட்டுடலாம், அல்லது ஒரு அலக்கமாத்திரத்தை கூட்டி விட்டுடலாம், ரொம்ப நேரம் ஆகாது, ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் அதற்கான கூலி என்ன சகோதரர்களே? பனல்லாஹு லஹு, யார் அப்படி பள்ளியை சுத்தம் செய்வாரோ அல்லாஹ் அவருக்காக பைத்தன் ஃபில் ஜன்னதி, சொர்க்கத்தில் அல்லாஹ் வீட்டை கட்டுறான். சொர்க்கத்துல அல்லாஹ் வீட்டை கட்டுறான். சிலருக்கு முகம் புன்னகையா இருக்கு பாருங்க, இப்ப மதம் என்ன அது ரம்ஜான் வந்துருச்சு, அஜர்த் எப்படி ரெடி பண்றாரு பாரு எல்லாத்தையும் கிளீன் பண்றதுக்கு. சகோதரே, உங்களுக்கு சொர்க்கத்துல வீடு வேணுமா? நபிசாசனம் சொன்னாங்க, அஜர்த் சொல்ல நபிசாசனம் அவங்க சொன்னாங்க, சுத்தம் செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே செய்து கொள்ளுங்கள், அதற்கான கூலியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக. எத்தனையோ பள்ளிவாசல் தெரியுங்களா, அஜர்த் மோதி நேரம்லாம் கிடையாது, ஆனா சுத்தமா இருக்கும். நான் சென்னையில சில பள்ளிகளை நான் இந்த இடத்துல பார்த்திருக்கேன். பெரும் பெரும் செல்வந்தர்கள், பெரும் பெரும் பிசினஸ்ல உள்ளவங்க வந்து சுத்தம் பண்ணி அந்த இடத்த வக்து பள்ளிக்காக யூஸ் பண்ணுவாங்க. என்ன நோக்கம்? அல்லாஹ் கூலி தருவான், அவ்வளவுதானே. கண்ணியமானவர்களே, நன்மாராயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த இன்னைய ஜும்மாவுடைய நோக்கம். அதுதான், யார் பள்ளிகளை சுத்தம் செய்வார்களோ சொர்க்கத்திலே வீடு கட்டப்படுகிறது. பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள மெஹராஜுக்கு போறப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்திக்கிறாங்க. சந்திக்கிற நேரத்துல, நபியே, உங்க உம்மத்துக்கு நான் ஒரு செய்தியை சொல்றேன், கொண்டு போய் சேருங்க என்பதாக. என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இப்ராஹிம் நபி சொன்னாங்க, சொர்க்கத்தினுடைய மண் கஸ்தூரியிலான ஆனது, சொர்க்கத்துடைய மண் கஸ்தூரியிலானது. எனவே அங்க என்ன விளைச்சல் அவர்கள் ஆக வேண்டும்? மரத்தை நடணுமா, அல்லது அங்க உங்களுக்கு ஒரு சொர்க்கத்துல ஒரு மாளிகை கட்டப்பட வேண்டுமா, ஆறுகள் ஓட வேண்டுமா, எதை அவர்கள் விரும்புவார்களோ உலகத்துல அந்த நல்ல அமல்களை, சாலிகான அமல்களை செய்து கொள்ள சொல்லுங்கள் உங்க உம்மத்துக்கு என்பதாக இப்ராஹிம் நபி இந்த ஒட்டுமொத்த உம்மத்துக்கும் ஒரு அறிவுரை சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அனுப்பிச்சு வச்சாங்க.
அப்ப நமக்கா வீடு தேவைதானே சகோதரர்களே? வெறும் லேண்டு மட்டும் வாங்கி போட்டு ஒரே சந்தோஷமா இருப்பாரா? இல்ல இல்ல, சொர்க்கம்னே வச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதே பெரிய பாக்கியம், அதே பெரிய பாக்கியம். மௌதிஅல் ஜன்னதி கதமன், அதாவது ஒரு கால் பாதத்தை வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைச்சிட்டாலும் ஹைருன், பெருமானார் சொன்னாங்க, சிறந்தது எது? ஃபித் துன்யா, துன்யால இருக்க எல்லா பொருளை விட. வமா ஃபீஹா, துன்யா மட்டும் இல்ல, துன்யால இருக்க எல்லா பொருளை விட என்பதாக சொன்னாங்க. அப்ப கண்ணியமானவர்களே, அங்க அல்லாஹ் வீட்டை கட்டுகிறான். எந்த நபருக்காக? எந்த நபர் தன்னிடத்துல பெரிய இது என்பதாக நினைக்காமல் பள்ளிக்கு வந்தவன் அல்லாஹ்வுடைய அடிமையாக மாறிவிட்டு ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சதை செய்யறாங்களோ, இந்த சுத்தம் செய்யக்கூடிய பணிகளை செய்யறாங்களோ, அல்லாஹ் என்ன செய்கிறான்? மனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னதி, சொர்க்கத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு வீட்டை கட்டுகிறான். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்றாங்க, கனசுல் மசாஜிதி மஹருல் ஹுருல் ஐன், யார் பள்ளிவாசை கூட்டுவாரோ, யார் பள்ளிவாசல்களை சுத்தம் செய்து கூட்டுவார்களோ, அந்த கூட்டக்கூடிய விஷயம் இருக்கல்லவா, இதுதான் ஹூர்லின்களை நீங்கள் மறுமையிலே மணப்பதற்கான மஹர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார். ஹூர்லின்கள் அவங்கள பத்தி பல வர்ணிப்புகள் கேள்விப்பட்டிருப்போம் சகோதரர், பல வர்ணிப்புகள். அதுல ஒரே ஒரு நபர் அவங்க என்ன செய்றாங்க, அவங்களுடைய வெளிச்சமிக்கவர்களாம். ஒரே ஒரு இந்த வானத்தை பலன் தன்னுடைய முகத்தை காமிச்சிட்டா உலகத்துல இருக்க எல்லா பொருளும் வெளிச்சமாயிடுச்சு அப்படி என்பதாக பல ஹதீசுகள் அறிவிப்புகள் அவங்கள பத்தியா வந்திருக்கு. அப்ப அப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் பெற வேண்டுமா? மஸ்ஜிதுகளை சுத்தம் செய்யுங்கள் இஹ்லாஸாக. மஸ்ஜிதை கூட்டக்கூடிய நபருக்கு அல்லாஹ் தருகிறான். வருஷ வருஷம் நம்ம சொல்றதுதான். அப்படி பார்த்தா ஹூர்லீன்களை முஅத்தின்கள் அதிகமாக தட்டி கொண்டு போகிறார்கள். கண்ணியமானவர்களே, அடுத்து பாருங்க, உபைத் பின் மஸ்ரூக் ரலியல்லாஹு அவங்க ஒரு ஹதீஸ் அறிவிப்பு செய்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கபரை கடந்து போறாங்க. அப்ப கேட்டாங்க, இந்த கபர் புதுசா இருக்கேன், யார் இது? அப்ப சொன்னாங்க, யார சொல்லலாம், இந்த உம்மு மெஹசன் ஒரு பெண்மணி இருந்தாங்க அல்லவா, அவங்க தான் என்பதா. உம்மு மெஹசன் பள்ளியில பள்ளிவாசலை சுத்தம் செய்து கொண்டு பள்ளியுடைய வேலைகள்ல அந்த பெண்மணி இருந்து கொண்டிருக்காங்க. அவங்க வஃபாத்தா, ஏன் என்கிட்ட நீங்க தெரிவிக்கவே இல்லை இந்த விஷயத்த? இல்ல நீங்க அப்ப வெளியே போயிட்டு வந்தீங்க. அப்ப உடனே என்ன செஞ்சாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக அவங்க தொழுக வச்சாங்க. அப்புறமேல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க, நீங்க இவ்வளவு காலமாக அல்லாஹ்வுடைய வீட்டை சுத்தம் செய்தீர்களே, அல்லாஹ் உங்களுக்கு என்ன கொடுத்தான், என்ன கிடைத்தது என்பதாக கேட்கிறாங்க. பெருமா சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், கபூர்ல இருக்கவங்கள்ட்ட எப்படி நம்ம பேச முடியும்? அப்ப சொன்னாங்க, அவங்களுக்கு உங்களை விட மிக நன்கு இப்ப கேட்பாங்க என்பதாக. அப்ப அவங்களுடைய பதில் வருகிறது. அதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ்விடத்துல மிக சிறந்த கூலியான ஜன்னத்தை பெற்றுக் கொண்டார்கள் என்பதாக அவங்களுக்கு பதில் வருது. கண்ணியமானவர்களே, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தி சொன்னார்கள். எனவே யார் பள்ளியை சுத்தம் செய்கிறீர்களோ அல்லாஹ் உங்களுக்கு ஜன்னத்தை கொடுக்க தயாராக இருக்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல தன்னுடைய தோழர்களை பார்த்து கூறினாங்க. கண்ணியமானவர்களே, பள்ளிவாசலை சுத்தம் செய்யக்கூடிய விஷயம் எப்படின்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய பார்வையில அந்த செய்யக்கூடிய நபர் மிக உயர்ந்த நபராக இருக்காங்க. அல்லாஹ்வுடைய பார்வையில மிக உயர்ந்த நபராக இருக்காங்க. பள்ளிவாசலுக்கு அவசியமான பொருள்களை வாங்கி வைப்பது, பள்ளிவாசலுக்கு தேவையான அத்தியாவசியத்தை நாம் செய்து கொடுப்பதற்கு அல்லாஹ்வுடைய பார்வையில மிக உயர்ந்தவர்கள். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல இப்ப ஃபஜ்ர் தொழுகையோ இசா தொழுகையோ தொழுகணும்னு சொன்னா விறகு கொஞ்சம் எடுத்து வச்சு கொளுத்தி விடுவாங்க. அந்த விறகு எரிஞ்சு முடியிற வரைக்கும் அவங்க என்ன செய்யணும், அதுக்குள்ள அந்த ஃபஜ்ரையோ இசாவையோ தொழுது முடிச்சிடணும். இதுதான் வழக்கம். ஆனால் தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு என்ற அந்த அழகிய சஹாபி ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு என்ன செய்யறாங்க, சிரியா, அவங்க எப்பயுமே ஒரு பயணம் சிரியாவுக்கு போயிட்டு வரக்கூடியவங்க. அப்ப சிரியாவுக்கு ஒரு பயணமா போயிட்டு வரப்ப ஒரு ராந்தல் விளக்கு வாங்கிட்டு வராங்க. ஒரு ராந்தல் விளக்கு, அதுல ஜெய்துன் எண்ணெய் ஊத்தி அதுல திரிய போட்டு கொளுத்தி வச்சா அந்த வெளிச்சம் என்ன செய்யும் சகோதரர்களே, இரவு முழுக்க இருக்கும். இப்படிப்பட்ட ஏற்பாடை ஹிஜ்ரி 9ல அவங்க அந்த ராந்தல் விளக்க சிரியால இருந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரத்துல மஸ்ஜிதுல பாக்குறாங்க, இவ்வளவு வெளிச்சமா இருக்கே, எப்படி இந்த வெளிச்சம் தொடர்ந்து இருக்கு? இல்ல தமீமுத்தாரியில இருந்து ராந்தல் வாங்கிட்டு வந்திருக்காங்க சிரியால இருந்து என்பதாக சொல்லப்பட்டுச்சு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ் தமீமுத்தாரி உன்னுடைய வீட்டை என்ன செஞ்சிட்டாரு, பிரகாசிக்க செஞ்சிட்டாரு. யா அல்லாஹ் நீ என்ன செய், அவருடைய மறுமையுடைய வாழ்வையும் இம்முடைய வாழ்வையும் என்ன செய்ய, பிரகாசிக்க செய்ய அல்லாஹ் என்பதாக தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செய்தாங்க. அப்ப அந்த துஆ சகோதரர்களே அவங்களுக்கு மட்டுமல்ல, பள்ளிகளுக்காக தானாக மனம் வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் உண்டு. பொருளாதாரம் இருக்கு, பொருளாதாரம் செய்யலாம். இப்பதான் நாங்க படிச்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு எது எல்லாமே எங்களுக்கு நாங்களே செலவு, ஏதோ போன நேரம் டக்கு டக்குன்னு சுத்தம் பண்ணி ஏதோ செஞ்சுக்கலாம். எதையோ ஒரு வேலைகளை செய்து அல்லாஹ்விடத்துல சகோதரர்களே கூலிகளை இந்த துஆக்குடைய பரக்கத்துக்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, இதை கேள்விப்பட்டவொடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்னட்ட இருக்க 2 மகளையும் கட்டி கொடுத்துட்டேன், என்னுடைய மகளை கட்டி கொடுத்துட்டேன், இல்லைன்னா என்னுடைய ஒரு மகளை இவருக்கு நான் கட்டி கொடுத்துருப்பேன் என்பதாக சொன்னாங்க. இத காதால கேட்டவனே அங்கிருந்த ஹாரிஸ் பின் அப்துல் முத்தலிப் என்ற சஹாபி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என்கிட்ட ஒரு மகள் பெண்மணி இருக்காங்க, என்னுடைய மகள் உம்மு முகீரா, வேணுமா நான் என்னுடைய பொண்ணை கொடுத்துடட்டுமா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்மதம் தெரிவிக்கிறாங்க. அந்த சஹாபிக்கு இந்த சஹாபியுடைய மகளை திருமணம் செய்து வைக்கப்படுகிறது. இதனால் சகோதரர்களே அவருக்கு துவாவும் கிடைத்தது, பெண்ணும் கிடைத்தது. மஸ்ஜிதுக்கு அவர் செய்த ஒரே ஒரு செயல் பிரகாசிக்க செய்தார்கள். சிரியா நாட்டில இருந்து ஒரு இது வாங்கிட்டு வந்து வச்சாங்க, ஒரு ஆந்தல் விளக்கு. கண்ணியமானவர்கள், இப்படிப்பட்ட பல விஷயங்கள். இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறியதாக ஒரு ஹதீஸ் அறிவிப்பு செய்றாங்க.
பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்றாங்க, குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல மஸ்ஜிதுகளை உருவாக்குங்க. என்ன செய்யுங்க? குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு மத்தியில மஸ்ஜிதுகளை உருவாக்குங்க, அந்த மஸ்ஜிது சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் சொன்னாங்க, அந்த மஸ்ஜிதிலே நறுமணம் கமலக்கூடிய ஏதேனும் ஒரு விஷயத்தை அங்கே நீங்கள் பயன்படுத்தி வாருங்கள் என்பதாக கூறினார். அப்ப மஸ்ஜிதுகள் நறுமணம் கமல வேண்டும், அதிகமாக மஸ்ஜிதுகள் நறுமணம் கமல வேண்டும். அப்பதான் இபாதத்துல ஒரு சுவை ஏற்படும். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பாருங்க. இன்னைக்கு நாம சுத்தம் செய்வதில் மேல் கீழ் பார்க்கிறோம், நடக்குதா இல்லையா? ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, கிப்லாவை முன்னோக்கி கிப்லாவை பார்த்து யாரையும் எச்சு துப்பிட்டு போயிட்டாங்க. அப்ப முனாஃபிக்குலாம் தொழு வந்துட்டு இருந்தாங்க மஸ்ஜிதுக்குள்ள, குஃபுரை மறைத்து கொண்டு என்ன ரகசியங்கள் இங்க பேசப்படுது கொண்டு போய் காஃபிர்கள்ட்ட கொடுக்கணும் என்பதற்காக முஸ்லீம் நல்லா தொழுவார். இதெல்லாம் பெருமானார் எவ்வளவு குழப்பத்துக்கு நடுவுல அந்த கொண்டு வந்தாங்க என்பதை நம்ம சிந்திச்சு பார்க்க முடியல. அப்ப இப்படிப்பட்ட காரியம்லாம் பண்ணிட்டு போயிருவாங்க, சிறுநீர் கழிச்சிட்டு போயிருவாங்க. அப்போ ஒரு காரு எச்சி துப்புன அந்த இது செவுத்துல அப்படியே நிக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக சென்று அதை அப்படியே சுரண்டி எடுத்துறாங்க, சுரண்டி எடுக்கிறாங்க, தன்னுடைய கையால சுரண்டி எடுக்கிறாங்க. பிறிதொரு இதே மாதிரி மஸ்ஜித் மேலேயே வெளிப்பக்கத்துல யாரோ துப்பிட்டு போயிடுறாங்க. நபிசாஸ் அந்த இடத்த கடக்கும் போது அந்த மஸ்ஜிதுல உள்ள அந்த எச்சில பாக்குறாங்க, முகமெல்லாம் செவக்குது. இதை தூரத்துல இருந்து பார்த்த ஒரு பெண் சஹாபி என்ன செஞ்சாங்க, ஆஹா இப்படி ஒரு காரியம் நடந்துருச்சு, நபிசாஸ் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, முகம் செவக்குது, வேகமா ஓடி வந்தாங்க, அதை சுத்தம் செய்தார்கள், தண்ணீர் ஊற்றி கழுவுனாங்க, தாங்கிட்ட இருக்க ஒரு நறுமணத்தை எடுத்து மஸ்ஜித் மேல அந்த நறுமணத்தை போட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட்டார்கள். அப்ப மஸ்ஜிதுகளை பேணுவதை அல்லாஹ் விரும்புகிறான், சொர்க்கத்தில் உயர்ந்த கூலியை தருகிறான். மஸ்ஜிதுகளை சுத்தம் செய்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளப்பரிய அன்பும் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது என்ன செய்ய அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருத்தமும் இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட மஸ்ஜிதுகளை நம்ம முன் வரலாங்களா இன்ஷா அல்லாஹ்? பாருங்க, இது போன்ற பல நன்மையான காரியங்கள் சகோதரர்களே மஸ்ஜிதுகள் தான். இன்னும் சொல்ல போனா நம்ம கிட்ட ஒரு விதமான பெருமைகள் எப்பயுமே மனுஷன்ட்ட இருக்கும். பெருமையை கட்டுப்படுத்த தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், அது எங்க தலைவிரிச்சு ஆடு என்பதாக தெரியாது. சாதாரண ஆளுங்க நான் என்னங்கன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இவர் கீழே ஒரு 4 பேர் ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுதுன்னா தானா சைத்தான் ஏத்தி விடுவான். என்ன செய்வான்? தானா ஏத்தி விடுவான். சொன்னாலே கேட்பாரு, நான் சொல்ற மாதிரி நீ ஆடு, இதெல்லாம் பண்ணும். அப்ப இந்த பெருமையை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த காலத்துல உள்ள இறைநேசர்கள் பெரிய ஆபிதுகளாக இருப்பாங்க. பெரிய பெரிய ஆபிதுகள், பெரிய பெரிய பேச்சாளர்கள். அவங்களும் ஒரு இடத்துக்கு போனா லட்சக்கணக்கான மக்கள் கூடி அவர்களை பயான் கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனா அந்த பயானுக்கு மேல என்ன செய்வாங்கன்னா, ஒரு 10 நிமிஷம் தான் வந்துடுறேன் தான் சொல்லிட்டு நேரா அந்த மஸ்ஜிதுல உள்ள பாத்ரூம் எங்க இருக்க போயிட்டு அந்த பாத்ரூமை ஃபுல்லா தன் கையாலே எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வருவாங்க. அப்புறம் வந்து என்ன செய்வாங்க, மக்களுக்கு அத்தனை லட்சம் மக்களுக்கு மத்தியில் நின்று பயான் பேசுவார். ஏன்னு கேட்டா இப்ப நப்சுகிட்ட சொல்லும் அல்லவா, உன் அசல் இவ்வளவுதான், நீ மக்களுக்கு முன்னாடி எதுவாக இரு, ஆனா என்ன இல்ல, நீ பெரிய ஆள்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ சாதாரண பாத்திரம் கழுவுற ஆள் தான், ஏதோ அல்லாஹ் உனக்கு பார்த்து பிச்சை போட்டிருக்கான், அல்லாஹ் போட்ட பிச்சை என்பதாக சகோதரே மஸ்ஜிதுடைய பாத்ரூம் கழுவிட்டு வந்து அந்த பெரிய பெரிய மகான்கள் மக்களுக்கு மத்தியில் நின்று பேசுவாங்க. காரணம், நஃப்ஸை மேலே விட்டு விடக்கூடாது. என்ன செய்து விடக்கூடாது? நஃப்ஸை மேலே விட்டு விடக்கூடாது. அப்ப நம்ம மஸ்ஜிதுடைய வேலைகள்ல நம்ம நஃப்ஸை சகோதரே இன்னும் குறுகும், அது பணிவு ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தில் எந்த நீ உழைப்பை செய்து போனாலும் பணிவு ஏற்படும், நஃப்சுகள் அங்கே அடங்கும். பெரியமானவர்களே, இது போன்ற பல விஷயங்கள் பாருங்க. சுத்தப்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல மெஹராஜ் பயணத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போறாங்க. மெஹராஜ் பயணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போயிட்டு வந்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அங்கே அல்லாஹ் ஒவ்வொரு நன்மை செய்தவங்களுக்கும் அல்லாஹ் பலவிதமான கூலிகளை கொடுத்தான். அதுல குறிப்பா இந்த நபரை சொல்லி காமிச்சாங்க, யார் மஸ்ஜிதுல சுத்தம் செய்தார்களோ அவர்களை கூலி என்ன இருக்கு, நிரப்பமாக அவர்கள் பெற்றதை நான் மெஹராஜ் பயணத்துல சொர்க்கத்தில் அவர்களுக்கான இதை நான் கண்டேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. மெஹராஜ் போன சஃபர்ல மஸ்ஜிதை சுத்தம் செய்தவருடைய நன்மையை அதிகமாக பெற்றதை நான் கண்டேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பாருங்க, மஸ்ஜிதுல அப்போ ஒரு அசுத்தத்தை பார்த்தாச்சு, ஒரு குப்பை இருக்கு, ஒரு அசுத்தம் இருக்கு, இதனுடைய சட்டம் என்ன? ஃபிக்ஹ்ல எழுதுறாங்க. ஒரு நபர் மஸ்ஜிதுக்குள்ள வரார், வர நேரம் அங்க ஒரே குப்பையா கிடக்கு, அசுத்தம் ஒரு அசுத்தம். சரி, அந்த குப்பையை பார்த்தவனே அவரு சுத்தம் செய்வது அவர் மேல சுன்னத். என்ன நப்சாசனம் பார்த்தாங்கன்னா நப்சாசனம் உடனே செஞ்சிருவாங்க, சுன்னத். அதே துர்வாடை அடிக்கக்கூடிய ஒரு கெட்ட பொருள் செத்து கிடக்கு, ஒரு எலியோ இல்ல ஒரு நாய் நஜீஸ் பண்ணிட்டு போயிடுச்சு, அப்ப அதை அவர் சுத்தம் செய்வது வாஜிப். இந்த ரெண்டும் அல்லாமல் எதுக்கு நாங்க மோதினார் போட்டு வச்சிருக்கோம்? மோதினார் எதுக்கு இருக்காரு? அவருக்கு எதுக்கு இவ்வளவு சம்பளம் எவ்வளவு இருக்குன்னு தெரியல, அவருக்கு என்ன பெரிய கொடுத்துட போறோம்? ஆனா நினைச்சுக்கிறது, மனசுல நினைக்கிற, அவர் நம்ம கூப்பிட்டு சொன்னா கூட சங்கடமா இருந்து மனசுல நினைச்சிட்டு போயிடுறது. சொல்றாங்க, இப்படி ஒரு நினைத்தா இது குற்றம் என்பதாக கூறுறாங்க. இது எனக்கும் சேர்த்து சொல்றேன் சொல்லே, இந்த பயான் எனக்கும் தான், ஆமா உங்களுக்கும் எனக்குமாக. அப்ப அந்த துர்வாடை அடிக்கக்கூடிய அதை இவர் உடனே பார்த்து சுத்தம் செய்வது வாஜிப், வாஜிப் ஃபர்லுக்கு அடுத்து உரியது. அப்ப அதையும் அவர் செய்யாம அதான் ஆள் இருக்கே என்பதாக போய்விட்டார்கள் சொன்னால் அவர் குற்றவாளி என்பதாக ஃபிக்ஹுகளே பதிவு செய்கிறார்கள். மஸ்ஜிதுல் சட்டம் இதமெல்லாம் கண்ணியமானது. அப்ப இதெல்லாம் நாம் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப மஸ்ஜித் செய்யக்கூடாத விஷயம் என்னவென்று கேட்டால், கொஞ்சம் அந்த மனநல பாதிக்கப்பட்டவங்களை உள்ள அழைச்சிட்டு வரக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு எங்க நஜீஸ் பண்ணுவாங்க, அவங்களுடைய சிந்தனைகள் அவங்கள்ட்ட இருக்காது. இப்படிப்பட்ட சில ஒழுக்கங்களையும் எழுதுறாங்க மஸ்ஜிதுடைய பேணுதல்கள். குறிப்பா தாங்கிட்ட அந்த காலத்துல சஹாபாக்கள்கிட்ட ஆயுதங்கள் கையிலேயே தான் இருக்கும். அந்த அம்பு முனையெல்லாம் தன்னுடைய சகோதரனை அச்சுறுத்தும் விதமாக வெளிப்பக்கமாக வைக்கக்கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுடைய ஒழுக்கத்துல சொல்லி சஹாபாக்களை அறிவுரை செய்து வைத்திருந்தார்கள். பாருங்க, இன்னும் பள்ளிவாசல சில குற்றவியல் சட்டங்கள் நிறைவேற்றதும் கூடாதும்பாங்க. கழுத்தை வெட்டுறது, கையை வெட்டுறது குற்றவியல் சட்டம் இருக்கா, இந்தியாவில் பார்க்க முடியாது. ஆனா இதே மஸ்ஜிதில் ஏன் செய்யக்கூடாதுன்னு சொன்னா ரத்தங்கள் தெறிக்கும், அது அசுத்தம், அதுக்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கணும். எனவே இந்த அசுத்தம் ஆகிடக்கூடாது என்பதற்காக தான் மஸ்ஜிதுக்குள்ள வச்சு குற்றவியல் தண்டனை சட்டங்களும் நம்ம என்ன செய்ய சகோதரர்களே செய்யக்கூடாது என்பதாக ஃபிக்ஹுகளே அதோடைய சட்டத்தை எழுதுகிறார். கண்ணியமானவர்களே, இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள். இன்னும் சும்மா சிம்பிளான சில விஷயம் சொல்றோம் பாருங்களேன். ஃபிக்ஹுகளை எழுதின விஷயத்தை நம்ம படிக்கிறோம், எனக்கும் உங்களுக்காக சொல்றாங்க. நம்ம ஒழு செய்யற இடத்துல இருந்து தாடியை நம்ம உதறிக்கிட்டே வருவோம், தண்ணி இருக்கும் என்பதாக சொல்றாங்க. மஸ்ஜிதுக்குள்ள அதை செய்யாதீங்க, ஏன்னா அதுல இருந்து ரெண்டு முடி கீழே விழுந்துருல்லவா, ரெண்டு முடி கீழே விழுந்துருல்லவா, நீங்க என்ன செய்யுங்க, அசுத்தத்தை ஆளாக்கிய நபராக ஆயிரீங்க. அதே மஸ்ஜிதுக்குள்ள உட்கார்ந்து என்ன செய்யுது, மூக்க நோன்றது, காதை நோன்றது, தலையை சொறிவது, அதாவது உள் மஸ்ஜிதில் எங்கே தொழுகை நடைபெறுமோ தொழுகை நடக்குமோ அந்த இடத்துல இந்த ஒழுங்கினமான விஷயங்களை நீங்கள் செய்யாதீர்கள். இது என்னது, கராஹத், வெறுக்கத்தக்க கூடிய விஷயம். மேலும் அந்த மாதிரி ஒரு முடி விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னாலும் 40 வருட இபாதத்துகள் அழிக்கப்படும் என்பதாக ஹதீஸ் வருகிறது. 40 வருட இபாதத்து அளிக்கப்படும் என்பதாக வருகிறது. அகணியமானவர்கள், இப்படி மஸ்ஜித் சம்பந்தப்பட்டமான பல விஷயங்கள். எனவே நம்ம என்ன செய்யுங்க சகோதரர்களே, இதுல ரொம்ப பேணுதலா இருந்துக்கணும். குறிப்பா மஸ்ஜிதுகளை யார் தங்கலாம், ஏத்திகாஃப்ல இருக்கிறவங்களுக்கு தான் அங்க படுக்கிறதுக்கே அனுமதி. ஏத்திகாஃப்ல இருக்கிறது தான் இருக்கிறவங்களுக்கும் அல்லது அல்லாஹ்வுடைய பாதையில வந்திருக்கிறவங்களுக்கு தான். இப்படி சகோதரியுடைய சட்டங்கள் மிக விரிவானது, விளக்கமானது. இருந்த போதிலும் சுருக்கமாக மீண்டும் நாம் சில விஷயத்தை மட்டும் மனசுல பதிய வச்சுக்கணும். யார் பள்ளிகளை கூட்டுவார்களோ தன்னிடத்திலே அல்லாஹ்விற்கு முன்பாக பணிவு ஏற்படும். யார் பள்ளிகளை சுத்தம் செய்வார்களோ, யார் பள்ளியின் விஷயத்துல தானாக முன்வந்து செயல்படுவார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே கண்ணியமானவர்களே, மஸ்ஜித் என்பது நம்ம ஊருடைய மஸ்ஜித் மட்டுமல்ல, நம்ம எங்க சென்றாலும் எங்கே பார்த்தாலும் மஸ்ஜித் அல்லாஹ்வுடைய வீடு தான். நமக்கு என்ன தெரியுது, அந்த இடத்துல டக்குன்னு விளக்கமாத்த எடுத்து கூட்டிட்டு போயிட்டே இருக்கலாம், அதெல்லாம் பெரிய தப்பே இல்லை. இந்த மஸ்ஜித் இல்லை, எந்த மஸ்ஜிதுக்கு போனாலும் இந்த மஸ்ஜிதை பத்தி பாருங்க. ஆரம்ப காலத்துல நம்ம தலைவர் ஒரு விஷயம் சொல்வார், நம்ம ஹாஜியார்லாம் அந்த காலத்துல இந்த இப்ப டைல்ஸ் எல்லாம் கிடையாது, சாதாரணமா இருந்துச்சு. அவங்க தான் கூட்டி துடைக்கிறதெல்லாம் நிறைய பேர் செஞ்சிருப்பாங்க. நான் கேள்விப்பட்டது நான் சொல்றேன், என் பேர்லாம் விட்டு நீ நினைக்க வேணாம். அவர் ஆசிக் பாய், தோஃபிக் பாய் எல்லாம் தண்ணி அங்க இருந்து கொண்டு வந்து இங்க ஊத்தணும். ஒவ்வொரு வக்துக்குமே எடுத்து வந்து ஊத்திடுவாங்களாம். ஏதோ 2 வருஷம் முன்னாடி எனக்கு நம்ம தலைவர் சொன்னது, இப்படியெல்லாம் இங்க உழைப்பு செஞ்சிருக்காங்க அதற்கு சாதாரணமா இது உருவான இடம் இல்லை என்பதா. இது மசீதுல நான் சொல்ல காரணம் என்ன சகோதரர்களே, இப்ப இருக்கக்கூடிய வாலிபர் அது போல முன் வர வேண்டும். எதை நானும் ரெண்டு செய்யறேன், எல்லாம் என் கஷ்டத்தை லேசாக்கு, ஒரே கஷ்டமா இருக்கு இல்லை, எனக்கு வாழ்க்கையில வெற்றி வேணும், வியாபாரத்துல வெற்றி வேண்டும், வாங்க அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு செய்யுங்க, உங்க ரப்பிடத்துல கேட்டு போங்க, செய்யலாங்களா இன்ஷா அல்லாஹ். சகோதரர்களே, என்ன பள்ளிகளை பேணிக் கொள்ளாங்களா இன்ஷா அல்லாஹ். பாருங்க, மத்தியங்கிறது அவங்க அவங்களுடைய லெவலில் செய்வாங்க, அவ்வளவுதான். ஆனால் நமக்கு என்ன சகோதரர்களே எதிர்பார்க்க வேணாம். எனக்கு ரெண்டு காரியம் ஆகணுமா, எல்லாம் இந்த குப்பையை நான் கூட்டி விடுறேன், எனக்கு என்ன என் வியாபாரத்துல வெற்றி வேண்டும்.
அது செய்யாட்டினா அல்லாஹ் கொடுக்க தான் செய்வான் சகோதரர். இருந்தாலும் ஒரு விஷயத்துக்காக சொல்றேன். ஏன் சகோதரர், வல்ல அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வீட்டை கண்ணியப்பதிவோம், அல்லாஹ்வுடைய வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வோம். அல்லாஹ்வுடைய வீட்டை அலங்கரிப்பதை விட மற்ற எல்லாத்தை விட அமல்களை கொண்டு அதிகமாக அலங்கரிப்போம். ரமலான் வருகிறது, முழுக்க முழுக்க அமல்களை கொண்டு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ரமலானிலே இந்த மஸ்ஜிதுகளை நிரப்புவோம் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் இந்த பள்ளிகளை பேணக்கூடிய விஷயத்திலும் அதிகமான இபாதத் செய்யக்கூடிய ஆபிதுகளாகவும் அப்படி இந்த பள்ளிகளை கண்ணியப்படுத்தக்கூடிய நபர்களாகவும் வல்ல அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதம் சுன்னத்துல்.